வணக்கம் மக்களே. இந்திய அணியோட இந்த நிலை தொடர்ந்தது அப்படின்னா அது ரொம்ப பெரிய ஆபத்துல போய் முடியும் அப்படின்ற மாதிரி dhoni பேசியிருக்காரு. அதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையேயான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல முதல் டெஸ்ட் முடிவடைஞ்சிருக்கு. இந்த முதல் டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா இந்திய அணி இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவியிருக்காங்க. இந்த தோல்வியை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் இன்னிங்ஸ்ல இங்கிலாந்து அணி படு சொதப்பலா தான் விளையாடி இருந்தாங்க. இருநூத்தி நாற்பத்தாறுக்கே ஆல் அவுட் ஆயிருந்தாங்க. நம்ம பவுலர்ஸ் மிரட்டிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு அடுத்து ஆன இந்திய அணியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அபாரமா விளையாடி நானூத்தி முப்பத்தி ஆறு ரன்களை குவிச்சிருந்திருப்பாங்க. ஆனா அது அப்படியே தலைகீழா மாறுனுச்சு இங்கிலாண்டோட செகண்ட் இன்னிங்ஸ்ல. அதுக்கான முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹோலி போப் தான். அவர் தான் நூத்தி தொண்ணூத்தி ஆறு ரன்களை அடிச்சிருப்பாரு. பாப் பாத்தீங்கன்னா நூத்தி பத்து ரன்லயே ஜடேஜா ஓவர்ல அவுட் ஆக வேண்டியது. ஆனா அக்சர் பட்டேல் அந்த கேட்சை மிஸ் பண்ணிடுவாரு. அதனால பாத்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸ்ல நானூத்தி இருபது ரன்களை குவிச்சிருப்பாங்க இங்கிலாந்து அணி. ரெண்டாவது இன்னிங்ஸ்ல இந்தியா இருநூத்தி இருபத்தி ரெண்டுக்கு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. அதனால பாத்தீங்கன்னா இங்கிலாந்து அணி இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இதை பத்தி பேசின dhoni என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல இந்தியா நானூறுக்கு மேல அடிச்சோம், செகண்ட் இன்னிங்ஸ்ல சொதப்பிட்டாங்க. ஜெயிக்க வேண்டிய ஒரு மேட்சை தோத்துட்டு வந்திருக்காங்க. இது இந்திய அணிக்கு ரொம்ப பெரிய ஆபத்து. இப்போ ஒரு மேட்ச்ல நம்ம பிளேயர்ஸ் நல்லா ஆடாம தோத்துருந்தா ஓகே, பட் இதுவே நல்லா ஆடி தோத்துருக்காங்க. rohit வந்து கேப்டனாவும் சொதப்பியிருக்காரு, பேட்டிங்லயும் சொதப்பியிருக்காரு. அவரு கொஞ்சம் பிரேக் எடுத்து ஆடட்டும். ரோஹித்க்கு அடுத்த கேப்டன் யாரு அப்படின்னு இப்போவே கன்சிடர் பண்றது நல்லது. இல்லைனா அது இந்திய அணிக்கு பெரிய ஆபத்தா முடியும் அப்படின்ற மாதிரி dhoni சொல்லியிருக்காரு. dhoni சொன்ன மாதிரியே இந்திய அணி வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரோட புள்ளி பட்டியல்ல ஐந்தாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. நன்றி, வணக்கம்.